Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான தட்டுக்கடை இட்லி சாம்பார். கமகமன்னு வாசனையோட ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபிங்க. டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். எல்லா விதமான டிஃபனோடவும் நல்லா பொருத்தமாக இருக்கும். இந்த தட்டுக்கடை இட்லி சாம்பாரில் பெருசாக காய்கறிகள் எதுவும் இருக்காது. பேசிக் அந்த தக்காளி வெங்காயம் இது மட்டும்தாங்க. பட் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும் அந்த சாம்பார். நல்லா சுட சுட இட்லி பரிமாறி அது மேலே நிறைய சாம்பார் விட்டு அந்த இட்லி அப்படியே புரட்டி சாப்பிட்டா வா, இன்னொரு இட்லி இந்த சாம்பாருக்கு வேண்டிய சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க, அருமையான சுவையான தட்டுக்கடை இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் இருக்கும். இதை குக்கரில் சேர்த்துருவோம். ஒரு 2-3 வாட்டி அலசி கழுவிடுவோம். துவரம்பருப்பு கழுவி இங்கே ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதில் தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். இங்கே நான் ஒரு 3 தக்காளியை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு 3 பச்சை மிளகாவை உடச்சி போட்டுருவோம். இது போக நம்ம சாம்பார் பொடியெல்லாம் சேர்க்க போகிறோங்க. ஸோ பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு இருக்கட்டும். அடுத்ததாக பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு. பூண்டோட சைஸ் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது. அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரஃபாக பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது கூட மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இங்கே ஒரு 1/2 லிட்டர் தண்ணிக்கு மேலே சேர்த்துருக்குறேன். இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சு விட்டு மூடியை நல்லா டைட்டாக போட்டு வெயிட் வச்சு விட்டு ஒரு 4 விசிலுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துப்போம். பர்ஃபெக்டாக அந்த பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக வெந்து வரணும். ஸோ இருக்கட்டுங்க. 4 விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கணும். அந்த தக்காளி மிளகாய் இதெல்லாம் முழுமையாக நல்லா மசிஞ்சிடணுங்க. நம்ம உடன் மத்தி யூஸ் பண்ணியும் நல்லா கடைஞ்சி விடலாம். மத்தி யூஸ் பண்ணும்போது தண்ணியை வடிச்சிட்டு கடைஞ்சி விடுங்க, அப்போ தான் நல்லா கடைப்படும். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பிளண்டர் யூஸ் பண்ணுறேன். பிளண்டர் யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணியெல்லாம் ஒன்றும் வடிக்க வேண்டாம், அப்படியே நம்ம கடைஞ்சி விட்டுறலாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நல்லா மசிஞ்சிரும். நான் கொஞ்சம் நல்லாவே அரைச்சிக்கிறேன். இந்த தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லாவே அப்படியே மசிஞ்சு குழஞ்சி வரட்டுங்க. ஏன்னா அந்த தட்டுக்கடை சாம்பாரில் இந்த தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியாது. அந்த முழுசு முழுசான சின்ன வெங்காயம் தான் வாய்க்கு கடிப்படும். அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ பருப்பு ரெடிங்க. அடுத்தது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி சாம்பாரோட வாசனையும் டேஸ்ட்டையும் கூட்டுறதுக்கு ஒரு சீக்ரெட் மசாலா பொடி சேர்ப்பாங்க.
அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இங்கே சூடான இந்த பாத்திரத்தில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, பட் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஹைலைட்டான டேஸ்ட் கொடுக்கும். அடுத்தது அரை டீஸ்பூன் சீரகம், இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, இது கூட மிஸ் பண்ணாமல் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இங்கே நான் கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன பீசஸாக கிரானுவல்ஸாக இருக்கிற பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த ஸ்பைசஸோடு சேர்த்து விட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் வறுத்து விடுவாங்க. இந்த ஸ்பைசஸ் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு கமகமன்னு வாசனை வரணும். பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்லா கமகமன்னு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்பைசஸை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடிச்சுக்கணும். ஒரு இடிகல்லில் போட்டோ இல்லை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பொடிச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வெந்தயம் மசாலா பொடி ரெடியாக இருக்குது. இப்போ சாம்பாரை தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தாளிப்புக்கு ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துருவோம். இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கடுகு உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுருவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக ஒரு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. சாம்பார் பொடி போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துருவோம். வேக வச்சு மசிச்சு வச்சிருந்த பருப்பு கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். பருப்பு கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டிப்படுங்க. அதனால் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இங்கே சாம்பார் கொஞ்சம் லூஸாக வைக்கிறோம். தட்டுக்கடை சாம்பார் கொஞ்சம் தண்ணி சாம்பார் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு, நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு 5-6 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா பொடியை கம்ப்ளீட்டாக போட்டு விட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம்.
இப்போ ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை போட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சாம்பாருக்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இனி திரும்பவும் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விடுவோம். கொதிச்சு கமகமன்னு சாம்பார் வாசனை வருதுங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான சுவையான தட்டுக்கடை இட்லி சாம்பார் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். அது பர்டிகுலர்லி நல்ல சுட சுட ஆவி பறக்கிற இட்லிக்கு இந்த சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாம்பார் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். இட்லியும் பாருங்கள் நல்லா கொதிக்க கொதிக்க ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அவசரத்துக்கு கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு சாம்பார் பண்ணணும் இட்லிக்குன்னு யோசிச்சா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. தட்டுக்கடைகளில் கிடைக்கிற இந்த மாதிரியான தண்ணி சாம்பார் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தண்ணி சாம்பார் ஒரு நல்ல ஒரு யூனிக் டேஸ்ட்டோடு இருக்கும் இல்லைங்களா? நல்லா கொதிக்க கொதிக்க இட்லி பரிமாறி தண்ணி மாதிரி இந்த சாம்பாரை கொஞ்சம் நிறையா விட்டு இட்லியில் புரட்டி எடுத்து சாப்பிட்டா ஆஹா அருமையாக இருக்கும். கூட வேணும்னா ஒரு கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், நல்லா பொருத்தமாக இருக்கும். பட் இந்த சாம்பாரோடவே இந்த இட்லியை புரட்டி சாப்பிடும்போது ஆஹா இன்னொரு இட்லி சேர்த்து சாப்பிடலாம் தாங்க தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சுவையான சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி இது. அதாவது இந்த தட்டுக்கடை தண்ணி சாம்பார் பருப்பு அளவாக சேர்த்து, தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து, காய்கறிகள் எதுவும் பெருசாக சேர்க்காம அந்த சின்ன வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு அந்த ஹைலைட்டான அந்த வெந்தய மசாலா பொடி சேர்த்து நல்லா கமகமன்னு செய்வாங்க. ஸோ அது ஒரு யூனிக் டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.